வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி திதியான இன்னைக்கு நாம் வராகி தேவியை வணங்கி சொல்ல வேண்டிய வராகி அம்மன் 108 போற்றியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றக்கூடியவங்க தான் நம்ம வராகி தேவி. பஞ்சமி திதியான இன்னைக்கு இந்த 108 போற்றியை சொல்லி வராகியை வழிபாடு செய்யலாம். இந்த 108 போற்றியை நாம் சொல்லி வராகி தேவியை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வேண்டிய வேண்டுதல் கண்டிப்பாக வராகி தேவியின் அருளால் நிச்சயம் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். இந்த 108 போற்றியையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த 108 போற்றியையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் தேய்பிறை பஞ்சமியான இன்னைக்கு வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதியான இன்னைக்கு சொல்ல வேண்டிய வராகி அம்மன் 108 போற்றியை பற்றி பார்க்கலாம். அம்மா பஞ்சமியாகிய வாராகி பைரவி பரதேவதே, என் நெஞ்சுக்குள் இருந்து மிக கனிவோடு என்னை காப்பாயாக. அச்சம் கொடுப்பவற்றிற்கு இடமில்லாமல் பெரு விருந்தாக நல்ல வழியிலே தமிழ் அமுதம் தருவாயாக. ஓம் வராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் ஷாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலை ஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யகாதேவி போற்றி, ஓம் மோட்ச தேவி போற்றி, ஓம் நாணளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரிணி போற்றி, ஓம் தேனானாய் போற்றி, ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகனி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவராகி போற்றி, ஓம் அநாத ரட்சகி போற்றி, ஓம் ஆதாரமாவாய் போற்றி, ஓம் அகாரளித்தாய் போற்றி, ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலாமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகத மணியே போற்றி, ஓம் மாதங்கி போற்றி, ஓம் சியாமிலி போற்றி, ஓம் வாக்வராகி போற்றி, ஓம் ஞானகேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்த ரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்ம வித்யே போற்றி. ஓம் சமயஸ்ரவி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் மீளாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வ குணாதி போற்றி. ஓம் ஆத்ம வயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வராகி போற்றி. ஓம் சுந்தர நாயகியே போற்றி. ஓம் மரணமளிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதய வாகினி போற்றி. ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி. ஓம் நாத நாமக்கிரியே போற்றி. ஓம் உருகும் கோடியே போற்றி. ஓம் உழுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினூற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாசஜோதி போற்றி. ஓம் யுவனகாந்தி போற்றி. ஓம் மௌன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவளையமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அளிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வராகி பதமே போற்றி போற்றி. தேய்பிறை பஞ்சமியான இன்னைக்கு நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்து இந்த 108 போற்றியை சொல்லி நம்ம அம்மனை மனதார குளிர வைத்து வணங்க செய்யலாம். உங்ககிட்ட வராகி அம்மன் சிலை இருந்தாலும் சரி அல்லது புகைப்படமாக இருந்தாலும் சரி, வராகி அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து அவங்களுக்கு பானக்கம் அல்லது ஒரு டம்ளர் பால் வைத்து இந்த 108 போற்றியை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை வராகி அம்மன் பாதத்தில் வைங்க. கண்டிப்பாக வராகி அம்மன் அருளால் உங்கள் வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும்.